திருமண நாள் வாழ்த்துக்கள்.
என்னத்துக்கு?
அதுதான் சொல்லிட்டாருல்ல திருமண நாள் வாழ்த்துக்கள் உண்டு.
நன்றி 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 குஞ்சு, நன்றி.
எங்கள் குடும்பம் சார்பாக இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஓ நன்றி அம்மா, நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆசீர்வாதம் உங்களுக்கு.
எனக்கும் தெரியாது. திருமண நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி நன்றி தேவலர், நன்றி.
நன்றி. ஜெயா நடேசன் அவர்கள் தாங்க இலக்கியம் சமகால இலக்கிய நேரம் தொடர்கின்றது. வாங்க.
எல்லாரும் தந்திருந்தோமோ?
இரண்டு பேரும் தந்து விட்டார்கள்.
புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் இது எனது 673வது ஆக்கம். ஜெர்மனி கனகசபை நடன கலாலயம் 20வது ஆண்டு விழா ஆடலரங்கம். ஜெர்மனி செந்நகரத்திலே அமைந்துள்ள கனகசபை கலாலயத்தின் 20வது ஆண்டு நிறைவு விழா ஆடலரங்கம் 10/1/26 தேதி மிகவும் சிறப்பாக அரங்கேறியது. கனகசபை கலாலய பாடசாலையில் சிறுவர் நிறுவனர், நடன ஆசிரியர், பல்துறை செயல்பாட்டாளர், ஜெர்மனி தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் உபதலைவியும் நாட்டிய நுண்கலை மாணி திருமதி சாந்தினி துரியரங்கன் அவர்களின் நெறிப்படுத்தலுடன் சிறப்பான முறையில் ஆடலரங்க நிகழ்ச்சிகள் யாவும் நடைபெற்றன. நிகழ்ச்சிகளில் மகனான செல்வன் நகுல் செல்வன் மகுல், ஜெர்மனி எழுத்தாளர் கழகத்தின் செயலாளர் திரு சிவகிருஷ்ணநாதன் சிவமோகன் இருவருமாக சிறப்பாக தொகுத்து வழங்கியிருந்தார்கள். பக்கவாத்திய கலைஞர்கள் நட்டுவாங்கன், நாட்டிய நுண்கலை மணி சாந்தினி ஸ்ரீரங்கம், மிருதங்கம் கலாஜோதி, இசைக்கலாஜோதி திரு கஜன் சிவபாலன், பாடலிசை இசைக்கலாஜோதி, நாட்டிய கலாஜோதி செல்வி கார்த்தியா சிவபாலன், வயலின் இசை நுண்கலை கல்லூரி வயலின் ஆசிரியர் இசைக்கலாநிதி செல்வி சைனி நயன விஜயன், சுரத்தட்டு ஆசிரியர் பல்துறை கலைஞர் என திரு அண்டன் ஆகியோரின் சிறப்பான இசையமைப்புடன் கலாலயத்தில் மாணவர்கள், பழைய மாணவர்கள் என நடனங்கள் சிறப்பாக நடந்தேறியது. மாணவர்கள் புஷ்பாஞ்சலி, கீர்த்தனை, தில்லானா, சிறுவநாடம், தசவதார நாட்டிய நாடக நடனங்கள் எல்லோரையும் கவரக்கூடியதாக இடம்பெற்றது. ஆசிரியராக தொடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான பரத குறிப்புகள் தொகுப்பு 1 என்ற நூல் இவ்வரங்கில் வெளியீடு செய்யப்பட்டது. இடைநேரத்தில் பலவிதமான சிற்றுண்டிகள் நேர்த்தியாக வழங்கப்பட்டன. எல்லோரும் வயிறார உண்டு கழித்தனர். நூலின் அறிமுக உரையை அடக்கலை நம் ஆசிரியர் நடன கலாஜோதி நிமல் ஆ சத்தியமார் நிகழ்த்தினார். ஜெர்மனி எழுத்தாளர் சங்க உறுப்பினராக லண்டன் தமிழ் வானொலி பாமு அதிபர் nadamohan சிறப்பாக ஒரு வாழ்த்துரையை கூறியிருந்தார். இன்னும் பல பிரபலம் ஆசிரியர்களும் பாராட்டி வாழ்த்தி கூறி சென்றனர். நன்றி, வணக்கம்.
ஒரு ஆளை விட்டுட்டீங்களே, கோவிச்சிடுவார்ல அவரை சொல்லாட்டா?
ஆறு.
ஜெயா நடேசன் அவர்கள் தான்.
யாரும் சொல்ல இல்லை,
அவரும் போயிருந்தார். ஜெயநாடசன் அவர்களை சொல்ல இல்லை. ஜெயநாடசன் அவர்கள்
அதானே நீங்களும்
நானும் போய்
அதான் எழுதி.
நாங்களும் அங்கே போயிருந்தோம், வாழ்த்துக்களை கூறியிருந்தோம். சிறப்போடும் முதலில் முன் வரிசையிலிருந்து எல்லாவற்றையும் குறித்து வைத்து அவ்வளவு ஆர்வத்தோடு எழுதினேன் எல்லாம் சொல்லணும். நல்லா இருக்கு விளையாட்டு.
கூடி போச்சு. அதில் நான் அதில் எழுதின எழுத்தாளர் சங்கம் எல்லாரும் பங்கு பெற்றி இருந்தா நானும் அதில் எழுத்தாளர் சங்க உறுப்பினர் தானே.
ம்.
அப்போ
சரி சரி சரி, சிறப்பு சிறப்பு, உண்மைதான்.
ஜெர்மனி எழுத்தாளர் சங்க உறுப்பினர்களும் லண்டன் தமிழ் வானொலி பாமாதர் nadamohan அவர்களும் இல்லை பலவர்களும் பங்கு பெற்று சிறப்பித்தார்கள் என்று எழுதியிருந்தார்.
சரி, அதுக்குள்ளே நீங்கள் வணங்குறீங்கன்ட்டு அம்மைய சிறப்பு சிறப்பு. அப்படியே பார்த்தது போல ஒரு உணர்வை தந்திருந்தீர்கள்.
ம், ம்.
நன்றி நன்றி.
நன்றி, நன்றி.
சொல்லி இருந்தார் இளையவர்கள் அறிவிப்பும் நல்லா இருந்ததுன்னு சொல்லி.
நல்லா இருந்தது, அறிவு நல்லா இருந்தால் அந்த தசவராத நாட்டிய நாடகம் தான் எல்லாரும் சிறப்பாக இருந்து இந்த உடுப்புகள் எல்லாம் நல்லா சிறப்பாக செய்திருந்தேன்.
ம் ம் ம். ஆ, கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைச்சிருக்குது.
ம்.
நன்றி, சிறப்பு, மிக நன்றி ஜெயார்சனாலே.
நன்றி மாணி.
தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். வாசிப்பரும்பு மற்றும் உரையரம்பு நேரத்துடன் செல்வோம். சரி, நீங்கள் விட பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்ட்டு.
ஆமாம், எனக்கு
சரி, வேண்டாம், அப்புறம் நாளைக்கு நேரம் இல்லாமல் போயிடும். என்ன ஆங்கில கிளாஸ் பிறகு.
நாளைக்கு நாளைக்கு கணக்க விஷயங்கள்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரம்பு 972. நான் இன்றைக்கு பண்டாரவன்னியனை பற்றி வாசிக்கப் போகின்றேன். வரும் சனிக்கிழமை புதன் புலன்மொழி தேர்வு நடைபெறப் போகின்றது. அதனால் நான் புத்தகத்தில் இருந்து வாசிக்கப் போகின்றேன். பண்டாரவன்னியன் இலங்கையை ஆங்கிலேயர் ஆண்ட காலத்தில் வன்னியின் மன்னனாக பண்டாரவன்னியன் இருந்தான். ஆங்கிலேயர் வன்னியிலும் தம் ஆட்சியை நிறுவ முயன்றனர். பண்டாரவன்னியன் அதனை எதிர்த்தான். ஆங்கிலேயர் பெரும் படையை பண்டாரவன்னியன் மீது ஏவி விட்டனர். பண்டாரவன்னியன் கதிர்காமநாயகம் என்பவனால் காட்டிக் கொடுக்கப்பட்டான். ஆங்கிலேயர் பண்டாரவன்னியனை சுட்டனர். பண்டாரவன்னியன் வீரச்சாவடைந்தான். அவன் உயிரிழந்த இடத்தில் மாவீரருக்கான நடுகல் ஒன்று நாட்டப்பட்டது. அவ்விடம் கற்சிலை மடு என அழைக்கப்பட்டது. இது உங்களுக்கு பிடிக்குமா? நன்றி, வணக்கம்.
அவன் இவன் என்று சொன்னது எனக்கு பிடிக்கல.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம்.
வாசிப்பம்பு 190. நாளைக்கு என்னோட வாசித்தல் புத்தகத்தை நாளைக்கு உங்களுக்கு வாசித்து காட்ட போவேன். என்றால் எனக்கு ஒரு பொது தேர்வு இருக்குது. செண்பகம். அவர் முதியவர். தவளை தத்தும். கொக்கு வெள்ளை நிறம். கப்பல் கடலில் செல்கின்றது. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நான் கொண்டு வாசிப்போம் செப்பற வாசிப்போம். நான் வந்து வாசிப்போம், வாங்க வாசிப்போம். ஒரு கிராமத்தில் தேன்மொழி என்ற சிறுமி வாழ்ந்து வந்தாள். அவள் மிகவும் அன்பானவள். ஒரு நாள் பள்ளியில் இருந்து வீட்டுக்கு வந்தபோது வீட்டு முன் பசியோடு இருந்த ஒரு பூனைக்குட்டியை கண்டாள். உங்களுக்கு இந்த வாசிப்பான் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் உண்மை உறவு பற்றி வாசிக்கப்படுறேன். ஓர் ஊரின் நடுவே ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தைச் சுற்றி மரங்கள் வளர்ந்து நின்றன. குளத்தில் தவளை, மீன் முதலிய விலங்குகளும் கொக்கு, நாரை, மீன் கொத்தி, நீர்க்காகம் போன்ற நீர்ப்பறவைகளும் வாழ்ந்து வந்தன. இப்பறவைகள் குளத்தில் உள்ள மீன்களை கொத்தி தின்னும். கோடைக்காலம் வந்தது. குளத்தில் நீர் வற்றியது. பறவைகள் வேறு குளத்தை நாடிச் சென்று விட்டன. ஆனால் குளத்திலிருந்த கொடி, நெய்தல், ஆம்பல் போன்ற நீர்ச்செடிகள் வறண்ட அக்குளத்தின் அடியிலே காய்ந்து ஒட்டிக் கொண்டிருந்தன. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உரையரம்பு நேரத்துடன் செல்வோம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு 971. நான் இன்றைக்கு இந்த படத்தை பற்றி சொல்ல போகிறேன். இதுக்குள்ளே வந்து நானும் தான் என் நண்பியும் இருந்தவ. இந்த படம் வந்து எனக்கு நண்பி தான் கொடுத்தவ. இதுக்குள்ளே இருக்கிற இது ஒரு கரடி மாதிரி இருக்குது. இது ஒரு பபிள் டீ நாங்கள் குடிக்கிறோம். அதை நான் அது எனக்கு நான் குடிக்கிறேன் என்று சொல்கிற மாதிரி நடித்து கொண்டு இருப்பேன். இதே மாதிரி அதை கூட்டியும் நான் வேறு வேறு செய்கிறேன். இது அதே மாதிரி இருக்குது, ஆனால் இது சின்னதாக இருக்குது. நானும் முந்தி இதை செஞ்சேன். முன்படத்தை காட்ட போகிறேன். இப்போ முன்படத்தை பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஐஸ்கிரீமும் இதயமும் இருக்குது. எனக்கும் இது செய்ய பிடிக்கும் என்று நான் யோசிக்கிறேன். பாருங்க, இந்த முயல் என்ன அழகாக இருக்குதுண்டு. இது இந்த முயல் என்ன செய்யுதுண்டா, தையல் தைச்சு கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. சங்கிலி போட்டிருக்கு. நானும் என் ஃப்ரெண்டும் ஒன்றா தான் செஞ்சனாங்க. ஆனால் நான் கணக்கு செய்வேன். இது எங்களோட நண்பி கொடுத்தவ, அதை அவள் அதில் வச்சிருக்கிறா. எனக்கும் இதில் செய்ய பிடிக்கும். நீங்களும் எப்படி செய்கிற, நீங்களா இப்படி வணங்குறீ. நன்றி, வணக்கம்.
ம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இந்த உயர்ந்து 444. நான் இந்த ஷிப்ஸை பற்றி சொல்ல போகிறேன். இந்த சிப்ஸ் கஃபூ சிட்டியில் நாங்கள் வாங்கினாங்க. எங்களோட வீட்டுக்கு கிட்ட இருக்க கஃபூ சிட்டியில் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். இங்கே பாருங்கோ, இது அம்மா எனக்கு வாங்கி தந்தவ. இது நச்சோ சிப்ஸ். இது வந்து இதுக்கு என்ன சேர்க்கல, இது கொண்டு தேர்ல செஞ்சு இருக்குது. இங்கே பாருங்கோ, இது 150 கிராம் இருக்குது. இந்த சிப்ஸ் நாங்கள் நிறைய சாப்பிடக்கூடாது. உங்களுக்கு தேவை என்றால் வெளியில் போகிறதுண்டாலும் நாங்கள் இதை எடுத்து கொண்டு போகலாம். இப்படி விதம் விதமான சிப்ஸுகளும் இருக்குது. எனக்கு சிப்ஸ் என்றால் ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க, இது கஃபூர் கடையில் இருந்தால் அது எந்த கடையில் இருந்தால் எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒன்று கஃபூர் சிட்டியில் நாங்கள் வாங்கினாங்க. நீங்கள் பிடிச்சிருக்கிறதா? நன்றி, வணக்கம்.
அதற்கு கொண்டு போய் ஒரே வந்து இந்த எம்என்எஸ் பாசிபிக்ஸ் பற்றி தான் சொல்ல போகின்றேன். இது வந்து ஒரு இனிப்பு வகையாகும். இது வந்து ஒரு பன்றி வடிவத்தில் இது வந்து வடிவம் வச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியான வடிவம் தான் இருக்கு. இது வந்து எம்என்எஸ் என்று சொல்லி ஒரு பிரபல்யமான கடையால் செய்யப்பட்டுள்ளன. இது வந்து அவங்கள வேற ஒரு பிராண்டும் இல்லை, M&S தான் இது செஞ்சது. இது வந்து ஒரு இந்த பெர்சி பிக்ஸ் என்று சொல்லி இது வந்து கூடுதலாக நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா அவங்க அந்த ஸ்வீட்ஸ் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட வேண்டும் என்று. இது வந்து வீகன் ஆகும். ஸோ ஒரு மீட் ஜெலட்டினும் வைக்கல. இது வந்து நோ ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ், ஃப்ளேவர்ஸ் இல்லை இதுக்கு. இதில் பார்த்தீங்களா என்ன ஃப்ளேவர் இருந்தால் பெட் ஃப்ளேவர்னு போடையில, ஆனால் வந்து பெட்ரிஃபையிங் பார்ட்டி என்று சொல்லி ஒரு பேர் உருவாக்கி இருக்கிறோம். உங்களுக்கு நோய் பிடிச்சிக்கோ. வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். நான்.
நன்றி, வணக்கம். வாங்கோ, தட்டு கொடுப்பே தாங்கோ.
வணக்கம் வாணி. நானும் வாசிப்பெரும்பு உரையரம்பு கேட்டுக்கொண்டிருந்தேன். அத்மிகா குட்டியும் அமிர்தனும் வாசித்திருந்தார்கள். மிகவும் சிறப்பாக இருந்தது அவருடைய வாசிப்பு, அவருடைய உரையரம்பெல்லாம். அமீஷ் வந்து வாசிச்சிருந்தார். குக்கும் வத்தின குளமும் சொல்லியிருந்தார். அந்த புத்தகத்திலே அப்படி இன்னும் முடிக்க எவ்வளவு திரும்ப தொடர்றாரோ தெரியாது.
சப்பி துப்பி ஆச்சு.
புத்தகத்தை திரும்ப தொடராதோ தெரியாது. தர்ணிகாவும் ஒரு சின்ன பூனைக்குட்டி வந்து வாசலில் நின்று தமிழ் ஒரு சின்னதோடு அந்த வாசிப்பை முடிச்சிட்டா. உரையாடலும் சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள் எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள். 4 பேரும்.
இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்களை நன்றியை சொல்கிறேன். நான் என்னென்றால் காலையில இருந்து இந்த நேரத்தில் இருந்து இப்பொழுது வரைக்கும் என்னுடன் இருக்கின்றீர்கள். அது நேரம் யாரு ஜெயமலர் அவர்களும் வளமையாக இருப்பார் எப்பவும். ஆனால் இப்பொழுது அவருக்கு ஒன்றுக்கு இரண்டு பேர் <laughs> காவலாளிகள் அவர்களை பார்க்க வேண்டும்.
நீங்க இருக்கிறீங்க தானே, தனியா இருக்கிறீங்க, ஒருத்தரும் இல்லை, தனியா இருக்கிறீங்க.
அதுக்கு நான் உண்மையில மிக்க நன்றியை சொல்கிறேன். என்னை தனியாக விடாமல் விட்டு விடாமல் நீங்கள் நின்றபடியாக தான் நான் இதை ரெண்டையும் போட்டேன்.
தொடர்ந்து
நான் இல்லாட்டா நான் மூடியிருப்பேன். மிக்க மிக்க நன்றி.
தொடங்குன தொடங்க.
அனிவர்சரி நல்ல ஒரு நாளிலும் நீங்கள் காலையிலிருந்து இப்பொழுது எங்களோட இருக்கிறதுக்கு உங்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
என்ன வடிவாத தன்னை அறியாமல் அந்த விரலை சூப்புன வடிவை பார்க்கணும். அவர் தன்னை மறந்து அவரை தான் நான் ரசித்தேன்.
சரி.
இவர் ரசிக்கல.
என்னம்மா சாயா, என்ன
அப்படியே தன்னை மறந்து போயிருக்கிறார். அப்படியே விரலை வச்ச மாதிரி
என்ன செய்றீங்கடா?
நித்திர வந்துட்டுது.
என்ன செய்றீங்க? கை சூப்புறீங்களா? ஆ?
மாமி, நான் மாமி பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்களோட விரல் எப்படி வச்சு செய்யறது பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஓ, ஓ, ஓ.
High five, high five, high five, high five,
நன்றி ஐயா.
two high five தர இல்லை.
நீங்க எப்ப வருவீங்க பாமுகத்துக்கு கதைக்கிறதுக்கு? நீங்க எப்ப வருவீங்க பாமுகத்துக்கு கதைக்கிறதுக்கு? ஆ?
சரி, அத்மிகா குட்டி வாங்கோ. வணக்கம், வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் மாமி, வணக்கம் எல்லோருக்கும்.
ஓ, வணக்கம்.
உரையன்பு வாசிப்பு செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நான் செய்த உரையன்பு வந்து இந்த தோழி கொடுத்த அந்த பரிசு தான். அதுக்குள்ள நானும் மிச்சத்தை செஞ்சு வச்சேன்.
கட்டிக்காரி கட்டிக்காரி, வாழ்த்துக்கள்.
சிறப்பாக இருந்தது. நீங்க செய்த இதெல்லாம் வடிவா இருந்தது. காட்டின படம் எல்லாம் நல்லா இருந்தது அத்மிகா.
அத்மிகா வடிவா செய்யக்கூடியவர் தானே, கட்டிக்காரி.
வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
வாழ்த்துக்கள்.
தம்பிக்கும் வாழ்த்துக்கள். ம்.
இன்றைக்கு
நன்றி வாணிமா.
நன்றி நன்றி.
வாசிப்பெரும்புரிய அந்த நால்வருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நான் பார்க்கவில்லை இருந்தாலும் கேட்டுக்கொண்டிருந்தேன். நீங்க அந்த அவன் இவன் என்று கதைச்சு சொன்னீங்க, அந்த பண்டரவனின்னு இப்படி கதைக்க அது புத்தகத்துல எழுதுதான் அந்த பிள்ளை வாசிக்குது, பிள்ளையில பிள்ளை இல்லை தானே புத்தகத்துல.
இல்ல அது ஒரு அந்தரமா கிடந்து கிடக்குது என்ன நமக்கு இப்ப? இல்ல அதுதான் அதுதான்.
பண்டார
ஆமாம். அதே இனி வருங்க இதுகள்ல கொஞ்சம் ஏன்னா பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கணும். இப்ப
அண்ணா இது என்னன்னா அந்த கூடுதலான அந்த அன்பு பாசம் உள்ள ஆக்கள் நாட்டை ஆள்றது இன்றைக்கு அது அந்த உரிமையோட சொல்றது தானே அந்த இன்னண்டு போட்டு கதைக்கிறது அவன் இவன் என்று.
இல்ல இல்ல கெட்டவனையும் அவனாண்டானே சொல்லப்படுது. அப்ப என்னைக்கு
அப்ப அதாலதான்
வன்னியன் பண்டார வன்னியன்.
இப்ப இப்ப எங்கட இதுலயும்
வன்னியர் வந்து சொல்லுவோமே இல்ல, அது அவர்ட்ட பேர் வண்டார வன்னியன் தானடா, வன்னியன் தானே சொல்லணும்.
இல்ல இல்ல வன்னியன் சரி, அவன் ரெண்டு திரும்ப வாசிக்கிறார் எல்லாம். வன்னியன் சரி, பேரை ஒன்றும் செய்யல.
அவர் என்று சொல்லி
நாதன் கந்தன் விண்ணில வார்த்தை ஒன்றும் செய்யலாது. அந்த அவன் என்னைக்குல இப்ப எங்கட தேவாரங்கள்லையும் அவன் இவன் வரும் இந்த கண்ணன் அப்படி அதெல்லாம் கொஞ்சம் ஒரு அன்புல சொல்ற மாதிரி. எனக்கு அதே ஒரு அந்த மாதிரி கிடக்கும் உண்மை நீ தான்றதெல்லாம்.
அதுதான்.
இப்ப நான் நீங்கன்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். ஏன்னா அப்ப அப்படி
அதான் இந்த உண்மையான தமிழுக்கு அதுதான் அழகுன்னு சொல்லி அவங்க அந்த காலத்துல இருந்தே சொல்லி வைக்கணும். இப்ப ஔவையார் கூட அப்படித்தான் சொல்றாரு, முத்தமிழ் மூன்றும் தா தான் வருது. அதுல அந்த
ஆ ஆ ஆ ஆ
தமிழ் மூன்றும் தா.
தான்னு சொல்லிக்க அது இது அப்படித்தானே வேற சொல்ல முடியாது. பிள்ளைகளும் அப்படியே அந்த புத்தகங்களோட வருது.
இல்ல அது அதான் அதுவும் தான். மற்றது இப்ப அவன் உவனை கொண்டான் அவன் என்று இதன்றது இப்ப பிள்ளைகளுக்கு சொல்லிக்கே தெரியாது.
நாங்க
இப்ப எவன் நல்லவன் எவன் கெட்டவன், அவனும் அவனை சொல்றவங்க இவனையும் நல்லவனையும் அவனன்றும் கெட்டவனையும் அவன் சொல்றபடி நாங்க
நாங்க கடவுள்கிட்ட கடவுள் என்னன்னு கேட்கிறோம். கடவுளே நீ தரமாட்டியா என்று கேட்கிறோம்.
தரமாட்டேன்.
கண்ணை திறந்து பாரு கடவுள் அப்படித்தான் கேட்கிறோம். நீ தானே கடவுள் சொல்றோம்.
அதுதான் கொஞ்சம் அதுகள் கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்கும். ம்.
கடவுளே எங்களை பாருங்க, எங்க நீங்க தாங்க அப்படின்னு கேட்கல. கடவுளே நான் கேட்கறத தந்துடும் அப்படின்னு தான் கேட்கிறோம். கடவுளே பாருங்க,
அது உரிமையோட தான் கேட்கிறோம். அதெல்லாம் அந்த கேட்கிறோம், தாங்கோண்டு கேட்கறத தானே கடவுள்கிட்ட போய்.
அதுதான்
கடவுள்கிட்ட போய் தாங்க கடவுளேன்னு கேட்கல தானே.
கேட்கறதுல தானே அது அந்த உரிமையும் ஒரு ஒரு அன்பின் நிமித்தம் மட்டும் நினைக்கிறேன் நான்.
அன்பும் அந்த உரிமையோட கேட்கிற தாயும் பிள்ளையும் தகப்பனும் பிள்ளையும் அந்த உரிமையோட கேட்கிறது.
ம். அது அதான் புத்தகங்கள் அப்படி இருக்கிறபடி நான் பிள்ளைகள் ஒன்றும் செய்யலாதான். சரி, நன்றி நன்றி எல்லோருக்கும்.
ஆமாம். நன்றி.
லோஜினியா சொல்ல போறீங்களா?
வணக்கம்.
நாளைக்கு நாளைக்கு
வணக்கம் வாணியக்கா. உரியரும்பு செய்கிற நால்வருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடரட்டும். இவைக்கு வார சனிக்கிழமை வாசிப்பு சோதனை. இப்ப இது முடிஞ்சதுதானே, இனி வாசிப்பும் கேட்டல்.
ஆ
அதனாலதான் இந்த புத்தகத்துல பேசுதல், கேட்டல், பேசுதல்.
சரி, அதில் பற்றி விட்டு ஓடி வாங்கோ. நன்றி. இதே நேரம் நாளை கவிதை தலைப்பு ஜெயமலர் அவர்கள் அதுக்குள்ள போட்டிருக்கிறோம். நிழலாடுதே நினைவாயிரம்.
நல்ல தலைப்பு.
உறவுகளுக்குள்ள போட்டிருக்கு.
நினைவாக்கு.
நிழலாடுது நினைவாயிரம் தொடர்ந்து வரும். ஆயிரம் ஆயிரம் நினைவுகள் வருது உங்களுக்கு. அது நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களுக்கு நிறைய வந்து சேரும் எழுதுவார் ஜெயமுரளுக்கெல்லாம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி எல்லோருக்குமே.
நன்றி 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 வணக்கம்.
மீண்டும் நாளை சந்திப்போம்.
நன்றி
நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா, நன்றி நன்றி, வணக்கம். என்ஜாய் பண்ணுங்கோ.
நன்றி.
எங்க ஸ்கூல் முடிஞ்சா உங்களுக்கு? ஓ 2 பத்தாச்சு என்ன?
புதன்கிழமை வாடியக்கா.
லீவு.
புதன்கிழமை தான்.
ஓகே.
புதன்கிழமை வழமையா இல்ல.
இல்லை, இனி வைக்க பண்ணணும் உங்களுக்கு பள்ளிக்கூடத்தை.
வழமையா புதன்கிழமை.
அதான் ஒரு நாள் உங்களுக்கு லீவு தர்றது. இங்கே 5 நாள் லீவு. என்ன 5 நாளும் பள்ளிக்கூடம் லண்டனில்.
பள்ளிக்கூடம் இங்கே அங்கே நாங்கள் வந்த காலத்துலேருந்து புதன்கிழமையில இங்கே பள்ளிக்கூடம் இல்லை பிள்ளைகளுக்கு.
என்ன காரணம் அது?
அது பிள்ளைகளுக்கு லீவ் விட்டுருக்காங்க புதன்கிழமை.
தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுனால அப்படி வருவதோ அல்லது
ஏன்னா அந்த நாளில் நான் அதிகமாக பார்த்துருக்கேன் சின்ன பிள்ளைகளை.
தமிழ் பள்ளிக்கூடம் தமிழ் பிள்ளைகள் மட்டும்தானே, அங்கே இந்த பிள்ளைகளுக்கு இல்லை தானே? ம்.
இந்த புதன்கிழமையில நான் அதிகமாக பார்க்குறேன் பிள்ளைகளை டாக்டர் மார்ட்ட கூட்டிகிட்டு போவாங்க தாய்மார். அந்த பல்லு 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 பார்க்கறதுக்கு, இந்த கண் அந்த அதிகமாக அந்த புதன்கிழமையில தான் நான் டாக்டர் மார்ட்ட பிள்ளைகள் நிறைஞ்சிருக்குங்க. டாக்டர் மார்ட்ட போனால் பிள்ளைகள்
ஓகே. இல்லை இல்லை, அது லீவ் எண்டபடியினால பிள்ளைன்னு நடந்திருக்கு. அந்த புதன்கிழமைக்கு என்ன காரணம்ன்றது தானே கேள்வி.
தெரியாது என்னது அது புதன்கிழமை.
ஒரு நாள் இப்போ சனி ஞாயிறு இப்போ இங்கே இல்லை, இங்கே 5 நாள் நீங்கள் போய் தான் ஆகணும். ஒரு நாள் லீவு கிடையாது. லீவு வாரன்னு தவிர.
புதன்கிழமையில சின்ன பிள்ளை பெரிய பெரிய பிள்ளைகளுக்கு இருக்குது, குழந்தை சின்ன பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் இல்லை புதன்கிழமையில.
ஆ நினைக்கிறேன் சுவிஸ்லேயும் இல்லையா இருக்கும் என்ன, ஏதோ ஒரு இன்னொரு நாட்டிலையும் இல்லை தான். ம்.
அது ஏதோ இருக்குது தான் புதன்கிழமை.
சரி, நன்றி. தொடர்ந்து கொள்வோம். வணக்கம்.
இன்னும் சாப்பிடலையே நீங்கள்?
வணக்கம்
நன்றி வணக்கம்.
நன்றி எல்லோருக்கும்.
சின்னக்குட்டி, வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க. அவர் இப்ப நித்திரையால எழுப்பினவர் இந்த உருளி பிரட்டி கொண்டு நிக்கிறேன்.
அவர்.